குறுக்கெழுத்துப் போட்டி.
குறுக்கெழுத்துப் போட்டி. இருப்பிடம் குறிப்பிட வேண்டும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களின் அடிப்படையில் விடைகளை கண்டுபிடித்த பின் நடுக்கட்டத்தின் மேலே ஒரு எழுத்தையும் கீழே ஒரு எழுத்தையும் சேர்த்தால் கிடைக்கும் இரு வார்த்தைகள் என்னென்ன? இவை அனைத்து விடைகளுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன? இடமிருந்து வலம். தேவனுடைய டேஷை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்றார். ராஜாக்கள் முன்பாகவும் டேஷ் முன்பாகவும் உங்களை இழுத்து துன்பப்படுத்துவார்கள். டேஷ் அப்பம் புசியாதவனும் திராட்சரசம் குடியாதவனுமாய் வந்தான். நீங்கள் மாயமாகிய பரிசேயருடைய டேஷ் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். மனுஷருக்குள்ளே டேஷ் எண்ணப்படுகிறது தேவனுக்கு முன்பாக அருவருப்பாயிருக்கிறது. தனக்கு சிநேகிதனாயிருக்கிறவனிடத்தில் டேஷிலே போய். வலமிருந்து இடம். இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றவன் டேஷ். தசம பாகம் கொடுத்து நியாயத்தையும் தேவ டேஷ் விட்டு விடுகிறீர்கள். பலிபீடத்துக்கும் தேவாலயத்துக்கும் நடுவே கொலையுண்டவனாகிய டேஷ். நீங்கள் கூறின டேஷ் அவனிடத்தில் தங்கும். உங்கள் விடைகளை ஞாயிறு இரவுக்குள் 9488393552 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பவும்.